காலையில் செம மழை, காலையில் செம மழை. ஆனால் ரெட்ஹில்ஸு கொளத்தூர் தான் பயங்கர மழை. கோயம்பேடுல மழையே இல்லை. அந்த அளவுக்கு தான் பெஞ்சு. நான் ரெயின் கோட் கீன் கோட் எல்லாம் போட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்தால் இங்கே பார்க்குற ஒரு மாதிரி பார்க்குறான், என்னையா அப்படின்ட்டு. யோ அது சரி நல்லா மழையா அப்படின்னா அதை நம்ப மாட்டேன்றானுவன். அப்படி இருக்காங்க. இங்கே பாருங்க, நான் போகிற ரூட்டே பாருங்களேன், இங்கெல்லாம் மழையே இல்லை, இங்கெல்லாம் மழையே இல்லை. ஆனால் போக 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 மழை வெளுத்து வாங்கி இருக்கு. கொளத்தூர், குமரநகர், திருவிகா நகர், பெரம்பூர் நல்லா சூப்பராக மழை பெஞ்சிருக்கு. பங்குனி உத்திரம் இன்னைக்கு கோயிலுக்கு தான் போக முடியல, குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல. இப்போ பாருங்க, போக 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 நல்லா மழை நின்று பெஞ்சிருக்கு. ஆ இதுதான் ஸ்டார்ட்டு. இங்கிட்டு தான் மழைலாம் பெஞ்சிருக்கு. கோயம்பேடுலேருந்து ஒரு துளி கூட மழை கிடையாது. இங்கிட்டலாம் நான் சூப்பராக பெஞ்சிருக்கு. அது பரவாயில்லாம. இங்கே பெஞ்ச மழை ஒரு துளி கூட அங்கே இல்லையே. ஏன் தண்ணி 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 அது ஏழு அந்த தண்ணி முடிச்சா ஃபுல்லாக பேஞ்சிருக்கு. எல்லாம் ஆய் அதான் மூஞ்சி தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ஆனால் இதில் கால்வாசி மழை கோயம்பேடுல இல்லை. இங்கேருந்து கரெக்டாக எட்டு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் தான். அதில் அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் மழை பெஞ்சிருக்கு. அதுக்கு அங்கிட்டு மழை பெய்யலை. மழைக்கு எப்படி என்ன ஓராஞ்சிடறான். முதல்ல இன்னைக்கு வண்டியை வேகமாக ஓட்ட முடியல, எல்லாம் செம விரட்டு விரட்டுதான். பைக்கை வேகமாக எடுக்க முடியல, எல்லாம் அங்கங்கே ஸ்லிப் ஆகுது, வலிக்குது. ஏழு ஏழு வந்தாச்சு நம்ம ஏரியாவுக்கு. இன்னைக்கு பங்கு இருக்கிறதுனால முருகர் கோயிலில் பயங்கர விசேஷமாக இருக்கு. எல்லா ரோடையும் போடுறாங்க. கொளத்தூர் சிஎம் ஏரியா. இந்த ரோடு பாருங்க எவ்வளோ மோசமாக இருக்கும். இந்த ரோடை மட்டும் போட மாட்டேன்ட்டாங்க. டம்மு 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 டம்முன்னு தூக்கிடுங்க. ஐயா வாங்க, கோயிலுக்கு போகலையா பூந்தோட்டம்? ஆ சரி.
கடைக்கு வந்தாச்சு.